வணக்கம், welcome to Adhi Tailor. நான் உங்கள் ஆதி. இப்போ நம்ம இந்த வீடியோவில் 38 இன்ச் சைஸ் உள்ள ப்ளவுஸினுடைய ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதுக்கு பார்ட் 1ல் பேக்கும் ஸ்லீவும் எப்படி எடுக்கிறதுங்கிற டீட்டெயிலாக நான் வீடியோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% வந்து ஈஸியாக புரியும். இது நம்ம பிகினர்ஸ்களுக்காண்டியேவும் ப்ளவுஸு எப்படி ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் மணிக்கே நடந்துக்கிட்டே வருது. இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா, நீங்களும் ஆரம்ப ஸ்டேஜாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். உங்களுக்கு எவ்வளோ தூரம் புரிகிற மாதிரி சொல்லித்தரணுமோ அந்த அளவுக்கு நான் ரிஸ்க் எடுத்து பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூட வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நான் இதில் நேர் கட்டிங்கே போடுறேன். எப்பயுமே நம்ம நேர் கட்டிங் போடும்போது என்ன செய்வோம், முன்னாடி ஒரு இன்ச் வந்து விட்டுருவோம். அதை நம்ம விட்டுட்டு நீங்கள் இந்த ஃப்ரண்ட் சைடை, அதாவது பேக் சைடுக்கு நம்ம வைக்கணும். ரஃப்பாக ஒரு இன்ச்சு விட்டுட்டு நம்ம என்ன செய்வோம், இந்த பேக் சைடை வந்து வைக்கிறோம். அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து ஃப்ரண்ட் சைடுடைய பாடி வந்து வருது. இந்த கார்னர் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல தான் நமக்கு என்னது கரெக்டாக அந்த வளைவு வர வேண்டிய இடம். இந்த இடத்துல நமக்கு மிடில் ஜஸ்ட்டு ஃப்ரண்ட் சைட்லேயே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அந்த ஃப்ரண்ட் சைடு அளவை மட்டும் நீங்கள் ரஃபாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேப்பர் எடுத்துடலாம். ஃப்ரண்ட் சைடு கொஞ்சம் கேட்டிருக்காங்க, 6 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரிக்கு மேலே 3 இன்ச்சு கொடுத்துருந்தோம். ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து அதே 3 இன்ச்சே போதும். ஏன்னா ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து ரொம்ப அகலம் வேண்டாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நல்லா கொஞ்சம் நம்ம அந்த பெண்டு போடும்போது ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் வெளியில் தள்ளி போட்டுக்கலாம். இந்த வளைவு போடுறோம்ல, நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து கொஞ்சம் மேலே தூக்கி போட்டோம்ல, இந்த இடம் போடும்போது நல்லா நல்லா கொஞ்சம் டீப்பாக வேணும்னா கொஞ்சம் உள்ளே இறக்கி போட்டுக்கோங்க.
கட் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் இறக்கம் அப்படி கட் பண்ணும்போது அந்த அளவு வந்து கரெக்டாக உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். கீழே இறக்கி அந்த ரவுண்ட் ஷேப் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த நீட்டாக அந்த அகலம் வந்து கரெக்டாக வந்துடும். அது மாதிரி இங்கே கட் பண்ணும்போது லைட்டாக வெளியில் தள்ளி இதெல்லாம் நம்ம ஷேப் வந்து நம்மளாக பார்த்து கொடுத்துக்கிறது தான். உங்களுக்கு போக போக எப்படி எப்படி கொடுத்தா அழகாக வரும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து புரிஞ்சிடும். இந்த இடத்துலேருந்து இதுதான் சென்ட்ரு. கோடு போட்டுட்டு நீங்கள் மார்க் பண்ணனாலும் மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த இடத்துல இதுக்கு கீழே இருந்து தான் நமக்கு ஃப்ரண்ட் சைடு வந்து அந்த லைட்டாக நம்ம அந்த குடைவு பாகம் வைப்போம்ல, அவ்வளவுதான். இவ்வளோ கொடுத்தா போதும். ஏன்னா நம்ம டாட் பிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இறங்கிரும். இப்போ மிடில் ஜஸ்ட்டில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மிடில் ஜஸ்ட்டு ஹிப் ரவுண்டு, அதாவது இதுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு மார்க் பண்ணுறதுக்கு கீழே அந்த டாட் வந்து ஷீட் ஆகிறதுக்கு எந்த இடம்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இப்போ நான் தான் சொல்லியிருக்கேன், அளவு கூட கூட நம்ம கரெக்டான அளவுகளை ஃபாலோ பண்ணணும். நம்ம நார்மல், அதாவது கொஞ்சம் அளவுகளுக்கு வச்ச மெத்தடையே நம்ம கொண்டு வரக்கூடாது. மெத்தட் அதுதான். ஆனால் என்ன அளவுகளை சேஞ்ச் பண்ணுறோம் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் அது முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு பாடியும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் அப்பர் ஜஸ்ட் வந்து 39, அதை 4ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு இந்த இடத்துல 9.75 இன்ச் வருது. அதே மாதிரிக்கு இங்கே 4ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு 9.5 இன்ச்சு. இப்போ இந்த அப்பர் ஜஸ்டினுடைய கரெக்டாக அங்கே கீழே இந்த அப்பர் ஜஸ்ட்டு வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இங்கே நம்ம இங்கே டாட் பிடிக்கிறதுக்கு நமக்கு கிளாத்து தேவை. நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து 9.5 இன்ச்சு அப்படியே வச்சு எக்ஸ்ட்ரா அந்த ஆம்கோளுடைய ரவுண்டிங் செக்கிங்காண்டி நம்ம என்ன செஞ்சோம், ஒரு 1/4 இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணோம் பார்ட் 1 வீடியோவில். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. நான் மேலேயும் லிங்க் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் வைக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் நம்ம அப்பர் ஜஸ்ட்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். அது எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். இப்போ இதில் நம்ம எப்படியும் 1/2 இன்ச்சு வந்து நம்ம டாட் பிடிப்போம். அப்படிங்கும்போது அந்த 1/2 இன்ச்சையை வந்து எங்களுக்குள்ளே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். 9.5 இன்ச்சு வச்சதை நம்ம 10 இன்ச்சை வந்து வச்சுருக்கோம். அதாவது 9.75 வந்துச்சு. அதில் 9.75, அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஹாஃப் இன்ச்சு வந்து நமக்கு இந்த டாட்டில் வந்து அட்ஜஸ்ட் ஆயிரும். இந்த பாயிண்ட்டு கரெக்டாக நம்ம வச்சுட்டோம். அந்த இடத்துலையே 9.25 வந்துச்சு. மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு ஷோல்டருக்கு சேர்த்து இந்த இடம் வந்து 10.25 ஃப்ரண்ட் சைடில் மார்க் பண்ணோம். இது வந்து மிடில் ஜெஸ்ட் அளவு. கீழே அப்பர் ஜெஸ்ட் அளவுக்கு இந்த 39 3ஆல் டிவைட் பண்ணணும். 3ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு 3 13 இன்ச் வருது. 13 இன்ச் வந்து நமக்கு இந்த கீழே அண்டர் பஸ்ட்டு டாட் மார்க் பண்ணுற இடம் வந்து அண்டர் பஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த அண்டர் பஸ்ட்டு ஷேப் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவை நம்ம டைரெக்டாக கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுடைய பாடி சுற்றளவில் அதாவது நம்ம மிடில் ஜெஸ்ட் அளவில் இருந்தே கண்டுபிடிக்கலாம். ஏற்கனவே நம்மளுடைய பழைய வீடியோஸில் எப்படி நம்ம துல்லியமான முறையில் ஃப்ரண்ட் சைடு உயரம் எடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மெத்தடை தான் இங்கே நம்ம ஃபாலோ பண்ணுறோம். போன வீடியோவில் வந்து நம்ம இந்த கரெக்டாக அந்த அப்பெக்ஸ் பாயிண்ட்டையே வந்து இந்த ஹைட் இறக்கணும். நீ போக போக ரொம்ப கூடுச்சுன்னா வெயிட்டு ரொம்ப இருக்கிறவங்களுக்கு முன் பக்கத்தை நம்ம இறக்கும்போது அது முன்பக்கம் தொங்கிக்கிட்டே வந்துடும். அதனால தான் கரெக்டாக பெர்ஃபெக்டாக தைக்கிறதுக்குன்னா நம்ம மிடில் ஜஸ்ட்டை 3ஆல் டிவைட் பண்ணும்போது என்ன ஆன்சர் வருதோ அது கூட 1 இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதில் என்ன ஆகும்னா மேலே ஹாஃப் இன்ச்சு ஷோல்டருக்கு போயிடும், கீழே ஹாஃப் இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங்க்கு போயிடும். அப்புறம் நமக்கு தச்சு முடிக்கும்போது 13 இன்ச் வரும். நேர் கட்டிங்னாலும் சரி ஃப்ரண்ட் கட்டிங்னாலும் சரி, நேர் கட்டிங்னா 1 இன்ச் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்ஸ் அதாவது கிராஸ் கட்டிங் போடுறீங்க, இதே சார்ட் பேப்பர் தான், அதை நம்ம கிளாத்தில் போடும்போது கிராஸாக போடுறோம். அப்படி கிராஸாக போடும்போது அதுலேருந்து வேணால் ஒரு 1/4 இன்ச்சு வந்து லெஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கிராஸ் கட்டிங்கும் போது நமக்கு நல்லா ஃபுல் லூஸ் கிடைக்கும். நேர் கட்டிங்கில் வந்து அந்த லூஸ் வந்து நமக்கு கிடைக்காது. அதுக்கு நம்ம அந்த 14 இன்ச்சு வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் கிராஸ் கட்டிங் போடும்போது வேணால் நம்ம அந்த வீடியோலாம் பார்ப்போம், இனிமேல் வர்ற வீடியோவில் பார்ப்போம். அப்போங்க இந்த கிராஸ் கட்டிங்கில் நான் என்ன அட்ஜஸ்ட் பண்ணுறேங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம நேர் கட்டிங்க்கு நம்ம கட் பண்ணி காட்டுறோம். சார்ட் பேப்பர் இது கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ப்ளவுஸில் கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்குங்கிறக்காண்டி சார்ட் paper cutting தான் இப்போ பார்த்துட்டே வரோம். இந்த அளவை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி paper cutting போட்டு வச்சுக்கோங்க. இப்போ 14 இன்ச் வந்து நமக்கு அண்டர் பஸ்டனுடைய ஹைட்டு, மேலே ஹாஃப் இன்ச்சு தையலுக்கு போகுது, கீழே ஹாஃப் இன்ச்சு தையலுக்கு போகுது. அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம டோட்டலாக 14 இன்ச் வந்து நம்ம வைக்கிறோம். 14 இன்ச்சை மார்க் பண்ணி கரெக்டாக அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ இதில் ஹிப் ரவுண்டு நமக்கு 8.5 இன்ச் இருந்துச்சு, அதாவது 8 இன்ச்சு, நம்ம 3/4 இன்ச்சு வந்து டாட்டுக்காண்டி விட்டுருந்தோம். இப்போ நமக்கு இந்த சைடில் வந்து அதெல்லாம் தேவை கிடையாது. 8 இன்ச்சு நமக்கு போதுமானது. சும்மா வச்சுட்டு இப்போ முதல்ல நம்ம இங்கே என்ன செய்யணும், மிடில் ஜெஸ்ட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ 9.75, இப்போ ஹாஃப் இன்ச்சு சேர்த்து இதனுடைய ஹைட்டு தான் நமக்கு 10.25 இன்ச்சு வருது. இதனுடைய ஹைட்டு வந்து நமக்கு இன்னும் ஒரு அரை இன்ச்சு தள்ளி வரணும். அரை இன்ச்சியோ கால் இன்ச்சியோ அவங்களுடைய பஸ்டினுடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம இதை வந்து இந்த இடத்துல வந்து லூஸ் கொடுக்கணும். இப்போ நான் இந்த இடத்துல லூஸ் கொடுக்காம நம்ம எப்பவுமே என்ன செய்வோம், ஃப்ரண்ட் சைடில் ஒரு அந்த இது நம்ம துணி எக்ஸ்ட்ரா விட்டுருக்குது, இந்த இடத்துல தள்ளி இப்படி போடுவோம்ல, எக்ஸ்ட்ரா அந்த கிராஸ் வந்து போடுவோம். அதுக்காண்டி நான் என்ன செய்கிறேன், இந்த அளவு வந்து அந்த அங்கிட்டு கொடுக்க வேண்டிய அந்த நமக்கு ரெடி அளவு வந்து 9.75 இன்ச்சு, 9.75 இன்ச்சில் இன்னும் ஒரு முக்கால் இன்ச்சு வந்து இப்போ மேலே நம்ம 10 இன்ச்சு கொடுக்குறோம்னா கீழே வரும்போது இன்னும் ஒரு கால் இன்ச்சு தள்ளி வரணும். அப்போனா 10.25 இன்ச்சை நம்ம என்ன செய்கிறோம், இந்த இடத்துல முக்கால் இன்ச்சு வச்சுட்டு இந்த சைடு வந்து வைக்கிறோம். 9.75 இங்கே வச்சுட்டு அதனுடைய 9.75 இந்த இடத்துல வச்சுட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குற அந்த அரை இன்ச்சு பாயிண்ட்டை வந்து நான் இந்த சைடு கொடுத்துட்றேன். இந்த இடத்துல இப்போ நான் கிராஸாக கட் பண்ணிடுறேன். அது போக ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து ஹூக் பட்டிக்காண்டி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. முதல்ல ரெடியான அளவை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம், நம்ம ஹூக் பட்டிக்கு கொடுக்குறோம். இப்போ கரெக்டாக இந்த மிடில் செஸ்ட்டுக்கும் அப்பர் அதாவது கீழே அண்டர் பஸ்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் எவ்வளவோ அதை பார்த்துட்டு அதுக்கு மிட் பாயிண்ட் எடுத்துகிட்டு நம்ம இந்த இடத்துல தான் கரெக்டாக என்ன செய்வோம், அந்த கரெக்டாக அந்த கர்வ் கொடுப்போம்ல, அந்த கர்வுக்கும் மார்க் பண்ணுறோம். அந்த இதுக்காண்டி இந்த அளவை வந்து எடுத்துக்கிறோம். இதையும் அதே அளவு அந்த கர்வ் வர்ற இடம் அதுக்காண்டி இது கோடு போடுறது உங்களுடைய விருப்பம்தான், இது ஒரு புரிதலுக்காண்டி தான். அதனுடைய வளைவு இந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி இப்போ இதை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதிலேருந்து 1.5 இன்ச்சு வந்து நமக்கு தையலுக்கு. இந்த நமக்கு இந்த டாட்டினுடைய இது அப்பெக்ஸ் பாயிண்ட் வந்து நமக்கு இங்கே மார்க் பண்ணணும். 39 இன்ச்சுங்கும்போது நமக்கு 3.9 இன்ச் வந்து வருது. நம்ம அதை எங்கே இருக்குன்னு எடுக்கணும். நம்ம அந்த டாட்டிங் வர்றதுக்கு தான் இந்த இடத்துல நம்ம முக்கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த அளவை வந்து கரெக்டாக இங்கேருந்து 3.9 வைக்கணும். 3.9 இந்த இடம் வந்து நமக்கு அப்பெக்ஸ் பாயிண்ட்டாக வருது. இதனுடைய ஹைட் எவ்வளோ வருதோ, இந்த கேப்பை சேர்த்து இந்த இடத்துல எவ்வளோ வருதோ அதை நம்ம என்ன செய்யணும், இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட்டை வந்து இதில் இங்கே இருக்கிற அளவை இது எவ்வளோ பாயிண்ட் வருது, 1.5 இன்ச் வருது. அந்த 1.5 இன்ச்சை இங்கனக்குள்ளே மார்க் பண்ணிக்கணும். 1.5 இன்ச் ஒரு பாயிண்ட் வருது. எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிக்கிறோம். நீங்கள் அதே அளவே கூட வச்சுக்கலாம், உங்களுக்கு குழப்பம் இல்லாமல். 1.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டை மட்டுமே நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
இந்த இடத்துல இருந்து நம்ம மேலே 3.9 வச்சோம் பார்த்தீங்களா, 3.9. அந்த 3.9 ஒரு கால் இன்ச்சு இந்த இடத்துல மட்டும் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அவ்வளோதான். இதுதான் நமக்கு சென்டர் டாட்டர்னுடைய சென்டர் பாயிண்ட்டு. இப்போ தான் நம்ம மிடில், அதாவது ஹிப் ரவுண்டினுடைய அளவை அளக்கிறோம். 8 இன்ச்சு இந்த இடம் வருது, 8 இன்ச்சு. அதிலிருந்து மிச்சம் இது என்ன அளவோ அதை டபுளாக நம்ம பார்க்கணும். இப்போ 3.5 இன்ச்சு வந்து நமக்கு கேப் இருக்குது. இந்த 3.5 இன்ச்சை ரெண்டாக மடிக்கும் போது நமக்கு இந்த ப்ளவுஸினுடைய டாட்டினுடைய ஹைட் வந்து கிடச்சிருது. 1.5 இன்ச்சு, 1.75, 1.75 வரும். இப்போ இதை இந்த அளவில் ஜாயின் பண்ணிடணும். இப்போ நம்ம மேலேருந்து அளந்து பார்க்கணும் இது எவ்வளோ ஹைட் வருது அப்படிங்கிறத. 10.25, அதுலேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் நமக்கு 14.5 இன்ச் வந்து நமக்கு வருது. அதே 14.5 இன்ச் வந்து இந்த சைடு இருக்கான்னு பார்க்கணும். இல்லாட்டி இப்படி தனியாக கூட அளந்துக்கோங்க. இப்போ 3.75 இருக்குது. அதே 3.75 வந்து இந்த இடத்துல இருக்கிற மாதிரி. ஏன்னா நம்ம அந்த இடத்துல நம்ம கர்வ் கொடுப்போம், அதுக்காண்டி. இப்போ இதிலேருந்து இங்கிட்ட ஒரு லைனு, அதே மாதிரிக்கு இந்த இடத்துல நீங்கள் இப்படி ஸ்கேலை வச்சு பார்க்கும்போது கரெக்டாக அந்த 90 டிகிரியில் வர்ற மாதிரி கூட நீங்கள் வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபெக்டாக கிளாத் வந்து எக்ஸஸாக விழுகாமல் இருக்கும். இந்த அளவே நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து நமக்கு கீழே வந்து பஸ்ட்டு இறங்காமல் இது நல்லா ஷார்ப்பாக தூக்கி கொடுக்குறதுக்கு இப்படி டாஸ்கேல் இருந்துச்சு, இல்லை ஒரு சதுரமாக உங்கள்கிட்ட ஒரு நோட் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு கூட இந்த சைடு வர்ற மார்க்கிங்கை வந்து நம்ம மார்க் பண்ணும்போது நமக்கு இன்னும் நல்லா பெர்ஃபெக்டாக வரும். அதே 90 டிகிரியை இங்கேயும் பார்க்கலாம். முதல்ல ஒரு 1/4 இன்ச்சு இறக்கி கட் பண்ணேன் பார்த்தீங்களா, வேண்டாம் உங்களுக்கு குழப்பமாக இருக்குன்னா அந்த இடத்துல தான் இந்த ஃப்ரண்ட் சைடு இது வருது.
நிறைய ப்ராசஸிங் இருக்கிற மாதிரிக்கு இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தானாகவே புரிதல் ஏற்பட்டுரும். இந்த இடத்துல ஒரு ஷேப் கொடுக்குறதுக்காண்டி கரெக்டாக நீங்கள் கையிலே வரையினாலும் வரைஞ்சிக்கோங்க, இல்லாட்டி இப்படி ஸ்கேலை வச்சு இந்த கர்வ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக விழுகும். இந்த இடம் அவ்வளோதான். ஃப்ரண்ட் சைடு மார்க்கிங்கு, அந்த பிக் டாட்டு வர்ற இடம். பிக் டாட்டை நம்ம கரெக்டாக பார்த்து எந்த இடம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு ஆம்கோல் சைடு வர்ற டாட்டில் ஈஸியாக வந்து நமக்கு வந்துடும். இந்த இடத்துல ஆம்கோலுடைய டாட்டு ஒரு 1.5 இன்ச் கேப் இருக்கிற மாதிரிக்கு நிப்பாட்டி இருக்கிறோம். இந்த இடம் வர்ற மாதிரிக்கு இதிலேருந்து நம்ம அரை இன்ச்சு விட்டுருக்கோம் அப்படின்னா இங்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு, அதே மாதிரிக்கு இந்த சைடு ஒரு 1/4 இன்ச்சு. இப்போ இதனுடைய அளவு அளந்துக்கோங்க. இந்த ஹைட் வந்து எவ்வளோ ஹைட் இருக்குது, 4.25 இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்குது. அதே இது இந்த 4.25 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து இந்த இடத்துல வர்ற மாதிரிக்கு நமக்கு வெளியில் தள்ளி கொஞ்சம் மேலே ஏற்றி வருது. இப்போ என்ன செய்யணும், இந்த இடத்துல நம்ம இப்படி கோவார மாதிரிக்கு போட்டுட்டு கட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக அந்த டாட் பிடிச்சி முடிக்கவுமே நமக்கு அந்த கரெக்டான அளவு வந்து வந்துடும். இங்கே வரும்போது இவ்வளோ வருது, ஆனால் இங்கே போகும்போது இந்த டாட்டுக்கு இப்படி மேலே போய் இந்த கோவை வந்து கட் பண்ணுற மாதிரிக்கு இருக்கும். இந்த டாட்டு நம்ம பிடிச்சி முடிக்கும் போது அந்த எக்ஸஸ் வந்து எங்களுக்குள்ளே சரியாயிரும். இப்போ இதிலேருந்து நீங்கள் மிட் பாயிண்ட் எடுத்தாலும் சரி, இல்லை இதே அளவில் ஒரு ஹாஃப் இன்ச்சு மேலே இந்த இதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு மேலே தள்ளி இதனுடைய டாட்டு இது ஒரு 1.5 இன்ச்சு 1 இன்ச்சு இருக்கிற மாதிரிக்கு வச்சுக்கோங்க. இதுக்கும் அதே மெத்தட் தான். 3 இன்ச்சு அந்த டாட்டினுடைய இது ஒரு சைடு இருக்குன்னா அதே 3 இன்ச்சு வர்ற மாதிரிக்கு இந்த இடத்துல கட் பண்ணும்போது லைட்டாக அப்படி பெண்டாக கட் பண்ணிக்கோங்க. டாட் பிடிச்சி முடிக்கும் போது அது கரெக்டாக சீட் ஆயிரும். இப்போ ஃப்ரண்ட் சைடு ஃபுல்லாக பார்த்துட்டோம். வேறு எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். கீழே இந்த டாட்டு, இந்த பிக் டாட் தான் நமக்கு மெயினு. இந்த பிக் டாட்டை வச்சு தான் நமக்கு மற்ற ரெண்டு டாட்டு வந்து சீட் ஆகுது. அப்படிங்கும்போது இந்த பிக் டாட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுடைய கிப் ரவுண்டு 8 இன்ச்சுனா அதில் மிச்சம் அந்த கேப்பு எவ்வளோ இருக்கோ அந்த கேப்பை அளந்து தான் நம்ம இந்த டாட்டினுடைய அளவுகளை குறிக்கிறோம். இது வந்து 3.5 இன்ச் வந்துச்சு அப்படின்னா 1.75 இன்ச், 1.75 இன்ச் வருது. நம்ம நார்மலாக பழைய கட்டிங்லலாம் அதாவது நம்மளுடைய நம்ம நார்மலாக தைக்கிற அளவில் வந்து ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க, 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க நம்ம பார்ப்போம். மெத்தட் படி நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். போன வீடியோவில் வந்து அப்பெக்ஸ் பாயிண்ட்டை வச்சு நம்ம எடுத்தோம். இருந்தாலும் அப்பெக்ஸ் பாயிண்ட்டை நம்ம இங்கே வச்சுக்கிட்டாலும் நம்ம இந்த கிராஸினுடைய அளவு நல்லா இன்னும் கொஞ்சம் பெர்ஃபெக்டாக வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த எக்ஸஸாக ரொம்ப வந்து கிராஸ் வந்து தள்ளி போயிடாமல், ஒரு சிலருக்கு வந்துலாம் எனக்கு ஆம்கோலுக்கு அடியில் கிராஸ் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதை நீங்கள் ரொம்ப ஆம்கோல் இந்த மெயின் டாட்டை வந்து தள்ளி வச்சிங்கன்னா அதுலேருந்து ஒன்றரை ஒன்றரை பார்க்கும்போது அது வந்து ஆம்கோலுக்கு அடியில் போயிடும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரிக்கு இந்த இடம் வந்து நம்ம என்ன செய்வோம், எப்பயுமே மேலே ஒரு 1/4 இன்ச்சு ஏற்றி போடுவோம். நம்ம பேக் சைடை வச்சு கரெக்டாக செக் பண்ணிக்கணும். இந்த இடமும் இந்த இடம் இப்படி வச்சு பார்க்கும்போது எப்படி போய் அது கரெக்டாக சீட் ஆகுது. இந்த மிடில் ஜஸ்ட்டு கரெக்டாக அந்த பாயிண்டில் வச்சு பார்க்கும்போது லேசாக நான் சொன்ன மணிக்கே இந்த 1/4 இன்ச்சு வந்து வெளியில் தள்ளி இப்படி வருது. அந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டாட்லாம் பிடிச்சி முடிக்கும்போது அந்த இடம் வந்து கரெக்டாக உட்காரும். இல்லாட்டி அந்த நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது அந்த ஏற்றம் இறக்கம் வருதுல்ல, அது இதனால தான் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து மேலே ஏற்றி இந்த ஆம்கோல் வந்து கட் பண்ணுறோம். டாட் பிடிக்கும்போது நம்ம மேலே ஏற்றி கட் பண்ணியிருக்கிறது அட்ஜஸ்ட் ஆகும். பேக்கும் ஃப்ரண்ட்டும் வச்சு பார்க்கலாம். இதை நீங்கள் கரெக்டாக வச்சு பாருங்கள். பேக்கும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக வச்சு பார்க்கும்போது நமக்கு இந்த ஹைட்டு இங்கே நமக்கு முன்ன பின்ன தான் வரும். ஏன்னா தச்சு முடிக்கும் போது இந்த டாட்லாம் பிடிக்கும் போது அந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக சீட்டை மட்டும் கரெக்டாக வச்சுட்டு இந்த ரெண்டு கோடுமே, ஏன்னா நம்ம ரெண்டுமே 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு விட்ருக்கோம் அப்படிங்கும்போது அந்த ஸ்ட்ரைட்டில் தான் வச்சு பார்க்கணும். இதனுடைய கேப் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் நமக்கு பட்டியினுடைய ஹைட்டு. கரெக்டான அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் அங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 2.5 இன்ச் வந்து இந்த பக்கம் தேவைப்படுது. இந்த பேக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேக் அப்படியே வச்சு நீங்கள் முதல்ல மார்க் பண்ணிக்கோங்க. இது நமக்கு இந்த சைடு வந்து நமக்கு 2.5 இன்ச்சு வேணும். 2.5 இன்ச்சுங்க அது கூட 2.5 இன்ச்சு ரெடியாக நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து நமக்கு என்னது 3/4 இன்ச்சு வந்து நம்ம பிடிக்கிற அந்த தையலை பொறுத்து அரை இன்ச்சு பிடிக்கிறீங்களா நீங்கள் 1/4 இன்ச்சில் பிடிக்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. பிகினர்ஸில் இருந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நமக்கு இந்த கரெக்டாக அளக்கும்போது 2.5 இன்ச்சு வந்துச்சு. இந்த இதை வச்சு செக் பண்ணும்போது நமக்கு 2.5 இன்ச் வந்துச்சு. அந்த 2.5 இன்ச்சு நான் அந்த சைடு எடுத்துகிட்டு 1 இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன்.
இப்போ இதிலேருந்து நம்ம அப்படியே வச்சு பார்க்குறோம். வச்சு பார்க்கும்போது இந்த இடம் எந்த இடத்துல வருது அதை சும்மா ஒரு ரஃப்பாக மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரிக்கு இந்த சைடு வந்து நமக்கு எவ்வளோ ஹைட்டு நீங்கள் வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த அளவு வருது, இவ்வளோதான் இருக்குது நமக்கு. வந்து என்ன செய்யணும், நம்ம இப்படி கிராஸாக கட் பண்ணணும். ஆனால் நம்ம இப்படி வைக்கும்போது அந்த ஷேப் வந்து ஒன்று போல் இருக்கணும். அதுக்காண்டி தான் நம்ம இந்த டாட் இப்படி மார்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா. இப்படி டாட் வந்து மார்க் பண்ணும்போது இந்த ஷேப் வந்து இந்த பட்டியினுடைய ஷேப்பும் இதுவும் நமக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வரணும். இந்த நம்ம கரெக்டாக ஊக்கு பட்டி வைக்கும்போது இந்த பட்டி இதுவும் ஜாயின் பண்ணும்போது இது இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இது முன்ன பின்ன இது அங்கே வச்சிருந்த அளவு அப்படி இது வந்து நம்ம பேக் சைடில் இருக்கிறத நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அது நம்ம டாட்டு அதுக்கு எக்ஸ்டர்ன் ஆகிருக்கு. இந்த சைடு நம்ம டாட் நம்ம மார்க் பண்ணியிருக்கோமா, இந்த டாட் மார்க் பண்ணியிருக்கோமா, அந்த டாட்டினுடைய கேப் இங்கே வந்து எக்ஸ்டர்னாக விழுகுதா, அதுதான் இந்த டாட்டினுடைய அளவு தான் இங்கே எக்ஸ்டர்னாக விழுகுது. கரெக்டாக நம்ம ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் வச்சு பார்க்கும்போது அந்த நமக்கு ஃப்ரண்ட் சைடுக்கு எவ்வளோ தேவையோ அந்த டாட்டை அதுவாகவே லெஸ் பண்ணி நமக்கு காட்டிடுச்சு. இதுதான் நீங்கள் கவனிக்கணும். அதுதான் ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம். இப்போ இதை நம்ம கிராஸ் அப்படியே பட்டி கட் பண்ணும்போது தச்சு முடிக்கும்போது நமக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நம்ம அந்த பேக் சைடு எப்படி இந்த டாட்டுக்கு மேலே அந்த அரை இன்ச்சு கிராஸ் அந்த கட் பண்ணுறோமோ அதே இதை நம்ம பட்டியிலையும் கொடுக்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் பட்டி கிட்ட உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பட்டி எனக்கு அமையவே மாட்டேங்குது, பட்டி வந்து ஃபினிஷிங்கே நல்லா இல்லைங்கிறீங்கள, இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சி பாருங்கள், உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். அது மாதிரிக்கு இந்த இடம் வந்து கரெக்டாக ஒரு கால் இன்ச்சுக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து பெண்டு வரணும். இப்படி பெண்டு மேலே ஏற்றி வரும்போது அது ஒரு டிப்ஸ் தான் உங்களுக்கு. கிராஸ் பெல்ட் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இது ரெடியான அளவு. இது வந்து கிராஸு நமக்கு பேக் சைடில் உள்ள அந்த கிராஸு இதிலேருந்து நமக்கு பட்டியினுடைய ஹைட் இவ்வளோ தான் வேணும். இதிலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி லைட்டாக அந்த இடத்துல பெண்டு கொடுக்குறேன் பட்டிக்கு. இது கொடுத்து நீங்கள் பட்டி கட் பண்ணி ஒரு ப்ளவுஸ் தைச்சி பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியும். இந்த அளவு ஹைட்டு. இதிலேருந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு 3/4 இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கீழே அரை இன்ச்சு அடித்து திருப்பணும், மேலே அரை இன்ச்சு தையலுக்கு வேணும். அதனால் ஒரு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இந்த கிராஸ் இருக்கிற இடம் இதில் டச் ஆகி இந்த ஒரு இன்ச்சுக்கு போய் ஜாயின் பண்ணி விட்டுருங்க.
இது ஷார்ப்பாக இல்லாமல் இப்படி கீழே போகும்போது நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து ஷார்ப் இருக்கும். நீங்கள் வரையும்போது நல்லா கர்வாக கட் பண்ணிக்கோங்க. இதை பட்டி கட் இந்த இடம் இப்படி கட் பண்ணி விட்டிங்கன்னா ஃப்ரண்ட்ஸ் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஃப்ரண்ட் சைடுங்கிறது உங்களுக்கு மாறாத அளவாக இருக்கும். கீழே கரெக்டாக அந்த பெண்டு கொடுத்து கட் பண்ணுங்கள். கீழே நம்ம இது எந்த அளவு 1.5 இன்ச்சு கேப் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த 1.5 இன்ச்சு அதே அளவு இங்கேயும் மார்க் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் பட்டி ஜாயின் பண்ணும்போது நமக்கு எந்த அளவு நம்ம கேப் விட்டுருக்கோம் அப்படிங்கிற புரிதல் வந்து நமக்கு வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 38 இன்ச்சு ப்ளவுஸுக்கு நம்ம ரெண்டு பார்ட்டாக வந்து பார்த்துருக்கோம். பேக் சைடு எப்படி கட் பண்ணுறது, ஸ்லீவு பேக் சைடு எப்படி, ஃப்ரண்ட் சைடு பெல்ட்டு எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இதே ஸ்டெப்ஸில் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். பாருங்கள், பட்டி கரெக்டாக சேமாக வரும். நம்ம இந்த டாட்டை வந்து இப்படி மடிப்போம். இதை இப்படி மடித்து, சார்ட் பேப்பருங்கனால உங்களுக்கு கொஞ்சம் லடப்பாக தான் இருக்கும். மடித்து இதை இப்படி வச்சுருவோம். இது வந்து இப்படி ஆயிடும். இப்படி தான் நமக்கு இருக்கும். தச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த பட்டியை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த பட்டி வந்து சீட் ஆகிடும். நல்லா நீட்டாக பெர்ஃபெக்டாக இருக்க கரெக்டாக அந்த கோடு போட்ட இடத்துலையே கரெக்டாக வருது. நம்ம கிளாத்தில் தைக்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல புரிதல் ஏற்படும். நமக்கு பேப்பரில் பார்க்கும்போதே ஓரளவுக்கு, ஏன்னா நம்ம கிளாத்தில் தைக்கும்போது கொஞ்சம் நூல் அதாவது கொஞ்சம் கிளாத்தை பொறுத்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தைப்போம். அப்படிங்கும்போது நமக்கு கரெக்டாக பெர்ஃபெக்டாக வரும், நீட்டாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதனுடைய மெத்தட் நான் என்ன சொல்லித்தரேன் அப்படிங்கிறது டீட்டெயிலாக புரியும். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.